வேறு ஏதாவது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு கிஃப்ட் வந்து வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பிடிச்ச ஒரு இயரிங் இது. ஒன்றோட ஒன்று இந்த மாதிரி வளையாது, அப்படியே நிற்கும். ஒரு க்ரீம் கலரில் வரும் இது. ஆனால் இது வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு நெட்டட் மாதிரி இருக்கும், ரொம்ப இல்லை, பட் கொஞ்சம் ஒரு மாதிரி நெட்டட் மாதிரி இருக்கும். ஸோ என்னடா வீடியோ ஸ்டார்டிங்லேயே வேவு பிடிச்சிட்டு இருக்கீங்களே நினைப்பீங்க. கோல்டுங்க, நல்லா தான் இருந்தேன். தலைக்கு குளிச்சுட்டு ஒரு 4 மணி நேரம் கழித்து ஏபிசி ஜூஸ் குடித்தேன். ஏபிசி இத்தனைக்கும் ஃப்ரிட்ஜில் கூட வைக்கல, வெளியே வச்சு தான் குடித்தேன். அதுக்கே நல்லா கோல்டு பிடிச்சிருச்சு. இன்றைக்கி ஈவினிங் வேறு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, நாளைக்கு வேறு எங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷன் வேறு ஒன்று இருக்குது. சரி ஓகே, மூஞ்செல்லாம் நல்லா அந்த நீர் கோத்துருக்கா, அதனால் வந்து ஆவி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே வந்து ஆவி பிடிச்சேன். ஈவினிங் போக போகிற ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நகுலனோட கிளாஸ்மேட்டோட ஃபேமிலி ஃபங்க்ஷனுங்க. நம்மலாம் நம்ம சின்ன பிள்ளையில எப்படி இருந்தோம், இன்றைக்கெல்லாம் எப்படி இருக்குங்க பாருங்கள் பிள்ளைங்க. நகுலனோடைய கிளாஸ்மேட் பேர் வந்து ஷிவ்ரிகான். அவங்களுடைய ஃபேமிலி வெட்டிங்க்கு வந்து நகுலன் வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஸ்பெஷலாக அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி, அதுவும் எஸ்பெஷலி பிரைடு கிட்ட, அவங்களோட அத்தைக்கு தான் மேரேஜ் போல இருக்கு. நகுலன் தான் என்னோட ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டு, நகுலன் தான் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. கண்டிப்பாக வந்து என் சைடில் வந்து என் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் இன்வைட் பண்ணணும், அவங்களோட மம்மி டேடிக்கு வந்து நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்கள், இதுதான் அவங்க அம்மாவோட ஃபோன் நம்பர்னு என் நம்பர் வந்து நகுலன் ஷேர் பண்ணியிருக்கான். அவர் வந்து அவரோட நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு அவங்க அத்தை கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க, உங்கள் கல்யாணத்துக்கு கூப்பிடுங்கன்னு சொல்லி. அவங்க வந்து கால் பண்ணி, அப்புறம் நான் அன்னோன் நம்பர் வந்து எடுக்க மாட்டேன் மோஸ்ட்லி. ஸோ அதனால் அவங்க எனக்கு வந்து பர்சனலாக மெசேஜ் போட்டு, இந்த நாளில் எங்களோட வெட்டிங் இருக்குது, நீங்கள் வரணும்னு அவன் ரொம்ப ஆசைப்படுறான், ஸோ நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி தயக்கமாக இருந்தது. சரி ஏதோ குழந்தைங்க விளையாடுது அப்படின்னு சொல்லி, பட் ஆனால் அவங்க 2-3 தடவை வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க, வந்து அவன் ரொம்பவே உங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி. சரி ஓகே, ஒரு புள்ள நம்ம புள்ள மேலே இவ்வளோ ஒரு ரெஸ்பெக்ட், இவ்வளோ ஒரு இந்த ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அப்படி அதை ஏன் நம்ம செரிஷ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து ரிசப்ஷன் போகிறோம். நாளைக்கு மார்னிங் கல்யாணம் இருக்குது, பட் ஆனால் ரிசப்ஷன் போயிட்டு வந்துடலாம், அவ்வளோ காலையில் எழுந்திரிச்சு கல்யாணத்துக்கு போகிறது. ஏன்னா நாளைக்கு வந்து எங்கள் ஃபேமிலியோட ஒரு ஃபங்க்ஷன் வேறு இருக்குது. எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு வந்து நாளைக்கு மஞ்சள் நீராட்டு விழா.
ஈவினிங் தான் ஃபங்க்ஷனு, பட் ஆனாலும் நம்ம ரிசப்ஷன் அட்டன் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஈவினிங், அதுவும் நாளைக்கு சாயந்தரம் வந்துட்டு மஞ்சள் நீராட்டு விழா ஃபங்க்ஷன் இருக்குது. அதோட vlog தான் நீங்கள் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. மணி வந்து 1:10 ஆகுது. காலையிலேருந்து எதுவும் சாப்பிடல, இப்போ தான் பிளாக் காஃபியே குடிக்கிறேன். சின்ன சின்ன வேலைகளெல்லாம் வீட்டில் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே ரொம்ப பிஸியாகிட்டேன். அந்த ரிசப்ஷன் போகிறதுக்காக வந்து gift வாங்குறதுக்காக நானும் அக்காவும் சென்னை சில்க் போயிருந்தோம். என்ன வாங்கினேன் அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் காமிக்கிறேன். அங்கே வந்து நான் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறது நான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் தான் அந்த gift இருக்குது. இது வந்து அவங்களுக்கு பிடிக்கும். இதை வந்து அவங்க வீட்லேயும் வச்சுக்கலாம், இல்லை அவங்களோட ஹாஸ்பிட்டலில் வச்சுக்கலாம், அவங்களோட கேபினில் வச்சுக்கலாம், எங்கே வேணும்னாலும் ஒரு அழகாக இருக்கும். நல்ல டெக்கர் பீஸ் தான் வாங்கினேன். ஃபஸ்ட்டு வந்து வாட்ச் வாங்கலாம் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் வேறு ஏதாவது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு gift வந்து வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு காரணமான என் பையனை வந்து ரொம்ப நேசிக்கிற பையனோட ஃப்ரெண்டான ஷிவ்ரிஹான்காகவும் gift ஒன்று வாங்கணும். அதே சென்னை சில்கில் தான். ஈவினிங் வந்து இதை வந்து அந்த பிரைடுக்கு கொடுத்துட்டு இதை வந்து என் பையன் கையால் அவரோட ஃப்ரெண்டுக்கு கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நேம்லாம் இன்னும் எழுதலை. பேபி நீ பெண்ணை எடுத்துருவா பேபி, எழுதிடுவோம். அப்புறம் இதை மறந்துடுவோம். அதை இப்போ டைம் கிடைக்கும் போது எழுதிடலாம். நகுல அங்கே சரி அது ஒன்று எடுத்துருவோம். Thank you. என்ன போடலாம்? நகுலன் ஃப்ரம் சன்ஷைன் போடலாமா? சன்ஷைன் ஸ்கூல்னு போட்டிருக்கேன்.
ஃப்ரெண்டு பேர் போடல.
ஃப்ரெண்டு பேர் எதுக்குடா, அவங்களுக்கு தான் தெரியுமே நீ தான் நகுலன்னு. ரிசப்ஷனுக்கு வந்துட்டு இந்த புடவை தான் கட்ட போகிறேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த புடவை வாங்கி இன்றைக்கி தான் நான் வந்து இதை கட்ட போகிறேன். இது வந்து சரியான ஒரு கலர் காம்பினேஷன். லாவெண்டர் இருக்குது பாருங்கள். இந்த பர்பிள் கலரில் வந்து ஒரு ஸ்லைட் ஒரு க்ரீம் கலரில் வரும் இது. ஆனால் இது வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு நெட்டட் மாதிரி இருக்கும். ரொம்ப இல்லை, பட் கொஞ்சம் ஒரு மாதிரி நெட்டட் மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சின்ன ஃப்ளீட்டாக வச்சு கட்டணும்னு தான் பார்க்குறேன். அப்படி ஒருவேளை ரொம்ப நெட்டடாக இருந்துச்சு அப்படின்னா பார்டர் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து இப்போதைக்கு ஃப்ளீட் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் நான். எப்போவுமே ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி இந்த மாதிரி பின் பண்ணி ரெடியாக வச்சுருவேன். ஸோ ஏன்னா எப்போவுமே இதுதான் டைம் எடுக்கும் நமக்கு. ஸோ இது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் எக்ஸ்ட்ரா வைக்கலாமா வேண்டாமா ஃப்ளீட் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பேன். இந்த புடவை தான் இன்றைக்கி ரிசப்ஷனுக்கு நான் வந்து போட போகிறது. இதுக்கு பேராக இந்த ப்ளவுஸ் தான் போட போகிறேன். இது வந்து ஆரி ஒர்க்கு. என்னோடய அக்கா டிசைன் பண்ண ப்ளவுஸ் இது. ரொம்ப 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 அழகாக இருக்கும். ஒரு பர்பிள் கலர் லாவெண்டரில் வந்து பியூர் ஒயிட்டில் வந்து kundan work, kundan beads and வந்து பேர்லு. இது பேர் ஏதோ சொல்லுவாங்க, சர்தோசி ஏதோ சொல்லுவாங்க. அந்த இதெல்லாம் வச்சு பண்ணது ரொம்ப கிராண்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இது ஆக்சுவலி வேறு ஒரு சாரீக்காக நான் பண்ணேன். பட் ஆனால் இது வந்து இந்த புடவைக்குமே இது வந்து பக்காவாக மேட்ச் ஆகும். அதனால தான் ரெண்டு புடவையுமே அந்த பீரியடில் நான் வாங்கிட்டேன். அதனால ரெண்டுத்துக்குமே இந்த மாதிரி ஒரு ஆரி ஒர்க் பண்ணணும் கிராண்டாக அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து ரெண்டுத்துக்கும் சேர்த்த மாதிரி இந்த ஒரு ஒர்க் பண்ணியிருக்கேன். இதுக்கு நான் பேர் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டர்க்கி டிசைனில் வர இந்த ஒரு மிட் ஆற மாதிரி. இது வந்து கழுத்து ஒட்டியும் இருக்காது, ரொம்ப லாங்காகவும் இருக்காது. ஆனால் நல்லா வந்து நமக்கு இந்த மிட்டாக இப்போ இந்த ஆக்ட்ரஸ் குஷ்பு போடுவாங்க பாருங்கள், எப்போவுமே வந்து மிட்டில் போடுவாங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம போட்டோன்னா ஒன்றோட ஒன்று இந்த மாதிரி வளையாது, அப்படியே நிற்கும். இதுதான் இன்றைக்கி வந்து நான் வந்து பேர் பண்ண போகிறேன். என்னோடய சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட்டு மிக்ஸ்டாக இருக்கிறது. ஸோ அதுக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து ரோடியம் கட் கொடுத்துருப்பாங்க, ஒயிட் அண்டு ரோஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் இதை தான் பேர் பண்ண போகிறேன். அண்டு கழுத்துக்கு பார்த்தீங்கன்னா இதை தான் போட போகிறேன். இது வந்து என்னோடய ஆனிவர்சரிக்கு வந்து வாங்கினது. இது வரைக்கும் ஒரு நாள் கூட இதை நான் போட்டதே இல்லை. ஸோ இந்த ஒரு ஃபங்க்ஷனை முன்னிட்டு இதை போட போகிறேன். இது வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இதோ பாருங்கள், வள வளன்னு இருக்கும். ஒரு ஒரு யூனிக்கான ஒரு டிசைன் வச்சுக்கோங்க. அதோ பாருங்கள், மிரர் டைப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க, ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில். அதை சுற்றி வந்து ஃப்ளவர் அரும்பு இருக்கிற மாதிரி வளைஞ்ச மாதிரி ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு இது. ஸோ அதனால் அப்போ வாங்கின ஒரு லாஸ்ட் இயருக்கும் முன்னாடி நினைக்கிறேன், 2 இயர்ஸ் இருக்கும் இதை வாங்கி, எனக்கு பெருசாக ஞாபகம் இல்லை. ஸோ இதுதான் கழுத்தை ஒட்டி போட போகிறேன். கம்மல் வந்து இதுதான் பேர் பண்ண போகிறேன். ரொம்ப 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 பிடிச்ச ஒரு இயரிங் இது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கோல்டு அண்ட் வந்து ரோடியம் கட்டு இருக்குது இதில். அந்த கீழே அந்த ஹேங்கிங் இருக்குது பாருங்கள், இது ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த கம்மலோட சென்டர் பாயிண்ட்லேயும் இந்த ஒரு ஹேங்கிங் இருக்கும் தொங்குறது. அண்டு கீழேயும் பார்த்தீங்கன்னா இது இருக்கும், ஒரு 5 கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு கம்மல். பேங்கிளும் பார்த்தீங்கன்னா சாரீக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி ரோடியம் கட்டில் இருக்கிற இந்த பேங்கிள் தான் பேர் பண்ண போகிறேன். ஒரு கையில் இது அண்டு இன்னொரு கையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பு பேட்டர்னில் இருக்கிற போடலான்னு பார்க்குறேன். இப்போதைக்கு யோசித்து வச்சுருக்கேன், எனக்கு தெரியல இது நான் போடுவேனா இல்லையான்னு சொல்லி.
யாருனே தெரியாத ஒருத்தவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தனியாக போகிறதுக்கு ரொம்ப நர்வஸாக இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன், எங்கள் அக்காவையும் கூப்பிட்டுக்கிட்டேன், நீயே வா அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நகுலனோட அப்பாவை தான் கூப்பிட்டேன். அவர்ல ஐயா சான்ஸே இல்லை, எனக்கு அவங்க யாருனே தெரியாது, நான் எப்படி வர்றது அப்படின்னாரு. அப்புறம் என்ன நினச்சான்னு தெரியல, திடீர்னு ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரமாக வந்துட்டு சரி வா நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ட்டாரு. அது எனக்கு இன்னும் சந்தோஷமாயிடுச்சு. Because எப்பவுமே ஹஸ்பண்டோட போகும்போது அது ஒரு கூடுதல் சந்தோஷம் தானே.
இவர் தான் நகுலனோட ஃப்ரெண்டு ஷிவ் ரிஹான்ங்க. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட்டு எங்களை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஷாக்காக தான் ஆனா, because அவன் நினச்சிருப்பான் போல இருக்கு நகுலனோட மம்மி வந்து கூட்டிகிட்டுலாம் வரமாட்டாங்க ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லி. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா கிட்ட, பாட்டி கிட்ட, அவங்க மம்மி கிட்ட எல்லார்கிட்டயுமே வந்துட்டு இது போல் என்னோட ஃப்ரெண்டு நகுலன் வருவான், நீங்கள் வாசல் வரைக்கும் போய் அவங்கள வந்து welcome பண்ணணும், இங்கே வாசலே நில்லுங்க, எப்போ வேணாலும் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான் போல இருக்கு. ஒரு தெரியாதவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படிங்கிற ஃபீலே அங்கே கொடுக்கலங்க. ஷிவ்ரிஹானோட அம்மாலேருந்து தாத்தா, பாட்டி, சித்தி, ஆக்சுவலி அந்த பிரைட் பார்த்தீங்கன்னா ஷிவ்ரிஹானோட சித்தியா, அவங்கலேருந்து எல்லாருமே அப்படி ஒரு வார்ம் welcome பண்ணாங்க. எல்லாருமே ரொம்ப வருஷம் பழகுன மாதிரி தெரிஞ்ச மாதிரியான அந்த ஒரு ஃபீல் கொடுத்தாங்க. எங்களுக்கே ரொம்ப ஜாலியாக ஆயிடுச்சு. ஷிவ்ரிஹான் வந்து நகுலனை விட்டு எங்கேயுமே நகரலங்க. த்ரூ அவுட் அன்னைக்கு ஈவினிங் ஃபுல்லாக அவன் கூடயே தான் இருந்தான். ஸ்டேஜில் இருந்த மாப்பிள்ளையிலேருந்து எல்லாருக்குமே நகுலனை தெரிஞ்சிருக்குங்க. எல்லாரும் நகுலனை வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த குழந்தை வந்து என் பையனை பற்றி அவங்க கிட்டலாம் ஷேர் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. I wish அவங்களோட இந்த ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் இந்த பாண்டிங் வந்து எப்போவுமே இருக்கணும். ரொம்ப அழகான ஒரு ஃபேமிலிங்க. எல்லாருமே அப்படியே சிரிச்ச முகத்தோட அவ்வளோ ஜாலியாக இருந்தாங்க. பிரைடு வந்து டாக்டர்னு எனக்கு தெரியும். பட் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் ஷிவ்ரிஹானோட அம்மாவும் ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லி. ரெண்டு சிஸ்டர்ஸுமே பார்க்கறதுக்கு வந்து சீரியல் ஹீரோயின் மாதிரி அவ்வளோ அழகா இருந்தாங்க. ஸோ நகுலன் அண்ட் ஷிவ்ரிஹான் மூலியமா நல்ல ஒரு ஃபேமிலியோட அறிமுகம் எங்களுக்கு கிடைச்சிது. ஷிவ்ரிஹானுக்கு வந்து ஷூ வாங்கி கொடுத்துருந்தோம். ஸோ அன்னைக்கு நைட்டே அவர் வந்து பிரித்து பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா எனக்கு அப்புறமா மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து நெக்ஸ்ட் டே ஈவினிங் வந்து என் அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷனுக்காக கிளம்புனது. என்னடா நேற்று போட்டு அதே ஜுவல்ஸே போட்டிருக்கேன்னு பார்ப்பீங்க. ஆக்சுவலி இந்த ஃபங்க்ஷனுக்காக தான் நான் இந்த ஜுவல் எல்லாமே லாக்கர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இடையில தான் எனக்கு வந்து நகுலன் ஃப்ரெண்டு வீட்டோடைய ஃபங்க்ஷன் வந்தது. ஸோ அதனால் இதுக்கு நான் திருப்பல லாக்கர் போக முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் இதுக்காக எடுத்து வச்சது. அந்த சாரிக்கு நான் வந்து பேர் பண்ணிக்கிட்டேன். இதோ இந்த நெக்லஸ்லாம் இப்போ தாங்க ஃபர்ஸ்ட் டைம் நான் போடுறேன். 2 வருஷம் முன்னாடி என்னோட ஆனிவர்சரிக்காக வாங்கினது.
Sandhiya Caféக்கு ரெகுலராக வரவங்களுக்கு தெரியும், எங்கள் வீட்டில் நாங்கள் 2 பொண்ணுங்க மட்டும்தான். பட் ஆனால் அண்ணன்னு சொல்கிறீங்களே, அப்போ உங்களுக்கு ஒரு அண்ணனும் இருக்காரா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. இவர் பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மா பையன்தான். ஆனால் நாங்கள் ஒரு நாளும் அவர் அப்படி பார்த்ததே கிடையாது. எங்கள் சொந்த அண்ணனை, எங்கள் கூட பிறந்த அண்ணனை எவ்வளோ உரிமையோட எவ்வளோ பாசமாக நாங்கள் பார்ப்போமோ அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து எங்கள் அண்ணனையும் பார்க்குறோம். ஸோ அந்த அண்ணனோட பெரிய பொண்ணுக்கு தான் இன்னைக்கு மஞ்சள் நீராட்டு விழா. பேர் வந்து ஸ்ரீ வைஷ்ணவி. சின்னவளும் ஒருத்தி இருக்கா, பேர் ஸ்ரீ திவ்யா. எனக்கும் சரி எங்கள் அக்காவுக்கும் சரி எங்கள் அண்ணன்னா ரொம்பவே இஷ்டம். ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்காக ரொம்ப நாளாக நான் காத்துக்கிட்டு இருந்தேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எப்போல்லாம் அண்ணன் கிட்ட இருந்து ஃபோன் வருது அப்போல்லாம் அண்ணன் என்ன அப்படின்னு கொஞ்சம் இழுப்பேன் நான். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது தாங்க எல்லா சொந்தக்காரங்களையும் நம்ம வந்து பார்ப்போம். அது நேரில் பார்க்கறது மட்டும் இல்லாமல் ஏதோ நேற்று வரைக்கும் நம்ம ரெகுலராக ஃபோனில் நம்ம டச்சில் இருந்த மாதிரியே எல்லார்கிட்டையுமே இலகுவாக பழக ஆரம்பிச்சிருவோம். ரைட் சைடில் ரோஸ் கலர் ஷர்ட் போட்டு நிற்கிறார் பாருங்க, அவர் தான் எங்கள் அண்ணன். பேர் வந்து பிரபு. அவர் பக்கத்தில் நிற்கிறது எங்களோட அண்ணி, பேர் ரேகா. என் பக்கத்தில் ஒரு சின்ன பொண்ணு இருக்கா பாருங்க, அவ தான் வந்து எங்கள் அண்ணனோட 2வது பொண்ணு ஸ்ரீதிவ்யா. அவளுக்கு பக்கத்தில் நிற்கிறவங்க தான் என்னோட பெரியம்மா. எனக்கு மட்டும்தான் இப்படியா இல்லை உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கான்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போ அந்த நலங்கு வைக்கிற அந்த மொமெண்ட் வரும்போதும் பார்த்தீங்கன்னா எது முதல்ல வரும், இல்லை எப்படி ஆரம்பிக்கணும், இல்லை எது அடுத்தடுத்துங்கிறது சுத்தமாக அப்படியே பிளாங்க் ஆகிடும். அதுவும் நமக்கு பின்னாடிலாம் யாராவது எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புளெலாம் நின்றுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாயிடும். பாரு இது கூட வைக்க தெரியல, இதுவா முன்னாடி வைப்பாங்க, அட இதுக்கு அப்புறம் தானே இது அப்படின்னு எங்கே நம்மள ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்களோ மனசுல அப்படின்னு இன்னும் நான் ரொம்ப கான்சியஸ் ஆயிடுவேன். உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கான்னு எனக்கு சொல்லுங்க கமெண்ட்ல.
வீடியோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். ஸோ 2 நாள் நாங்கள் போயிட்டு வந்த ஃபங்க்ஷனில் எடுத்த சில சில ஃபோட்டோஸ்லாம் நான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை சந்தியா கெஃபேல வந்து மீட் பண்ணுறேன். Until then, take care. God bless you all.